ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஃப்ளவர் மார்க்கெட் தான். ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் தான், பூ மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பொக்கேக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ளவர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கங்க. ஸோ செம்பந்தியாக இருக்கட்டும், இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ அழகழகான ஃப்ளவர்ஸுங்க. அப்படியே பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த பிளேஸே அவ்வளோ அழகாக இருந்தது. இது ஒருத்தர் தான் இந்த கடை வச்சுருக்குது, ஒருத்தர் தான் வச்சுருக்காரு. ஸோ இந்த என்னோட உள்ளே என்ட்ரானோடனே இந்த ஷாப் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அது இது ஒரு ஷாப் மாதிரி இருக்காது, வெளியில தான் வச்சு விற்கிறாங்க. அவ்வளோ ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ அழகழகாக இருந்ததுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் ரியல் ரோஸு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு அப்படியே எப்படி சொல்கிறதுனா பண்டலாக அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம பொக்கே ஃப்ளவர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ அது வந்து யார் வந்து பொக்கே வந்து அந்த மாதிரி தயாரிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலும் நம்ம ஃப்ளவர்ஸ் இல்லாமல் இல்லை. ஸோ வந்து நம்ம வாங்கணுன்னா நம்ம இந்த மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் வந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லா பூவுமே அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம 100 பூலேருந்து 50 பூ 100 பூ நம்ம எவ்வளோ வேணாலும் இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இங்கே எல்லாமே கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஃப்ளவர்ஸ், அந்த ரோஸோட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸாக இருக்கட்டும், எல்லோ ரோஸோ எல்லாமே அவ்வளோ அழகழகாக இருந்தது. அன்னைக்கு நான் போன டேட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த நாளுங்க. ஸோ கூட்டம் அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. ஸோ அதுலேயும் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்களேன் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே அந்த முகூர்த்த நாள்ன்றனால நிறைய பேர் வாங்குறதுக்காக நின்றுருந்தாங்க. அன்னைக்கு ரேட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. பிச்சி பூவாக இருக்கட்டும், முல்லைப்பூவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருந்தது. அன்னைக்கு மழை வேற ரொம்பயா. ஸோ போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே தாமரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க அங்கே. ஒரு தாமரை பூ வந்து ஒரு பூ 20 ரூபான்னு வாங்கினேன். அந்த வழியில் நடக்கவே முடியல, அவ்வளோ இதாக இருந்தது மழை இருந்தனால. அப்படியே உங்களுக்கு பண்டலாகவும் கட்டி விற்கிறாங்கங்க. ஸோ எப்போவுமே பண்டல் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூலாம் 100 ரூபா இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து முகூர்த்த நாளுன்றனால பண்டலே 250 ரூபா சொன்னாங்க. ஸோ இங்கே போனால் நம்மளுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பூவெலாம். ஸோ கட்டின பூ வாங்கிக்கலாம், உதிரி பூ வாங்கலாம். மதுரையில் இருக்கவங்க நீங்களாம் போயிருப்பீங்க.
எப்படி பண்டல் பண்டலாக வச்சுருக்காங்க பாருங்கள். மல்லிகைப்பூ ரேட்டு இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாகிருச்சு. ஒரு முழமே 250 ரூபா சொன்னாங்கங்க. ஒரு முழம்னா 200 பூ வரும். 200 பூ வந்து 250 ரூபா கட்டின பூ. அப்போ உதிரி பூ எவ்வளோ இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அப்படியே பிச்சி பூ எப்படி கலர் பிச்சி எப்படி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரளிப்பூ, வெள்ளை அரளி, சிகப்பரளி, அந்த மாதிரி அரளிப்பூ எல்லாமே இருந்தது. இது வந்து ரோஸுங்க, கலர் ரோஸ் அவ்வளோ அழகழகாக இருந்தது. பிங்க்கு, ரெட்டு, எல்லோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து 100 ரூபா. 1/4 கிலோ பூ 100 ரூபா கலந்து. அது முகூர்த்த நாள்னால ரேட்டு கூட. இப்போ நம்ம போனோன்னா அந்த முகூர்த்தம் இல்லாத நேரத்தில் போனால் நம்மளுக்கு 50 ரூபா அவ்வளோதான் இருக்கும். ஸோ முகூர்த்த நாள்ன்றனால அந்த 1/4 கிலோ 4 பூலையும் கலந்து வாங்கினேன் 100 ரூபா. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க பூ அப்படியே. அந்த இடத்துல ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததா நடக்கவே இடம் இல்லை, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. ஸோ அதுலேயும் வீடியோ எடுத்தேன். கதம்பம் கட்டி விற்கிறாங்க. ஸோ நம்ம தனித்தனியாக அரளிப்பூ, செவ்வந்தி இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நம்ம கட்டிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாலையெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்கங்க. வாங்க அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த பூ என்னன்றதை காமிக்கிறேன். அந்த மனோரஞ்சிதம் பூவு, அப்புறம் ஏதோ ஒரு உருண்டையாச்சு. நான் அந்த பூ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இந்த ஷாப் தாங்க. இந்த மனோரஞ்சிதம் பூலே அழகாக மாலை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் அந்த உருண்டை உருண்டையாக இருந்துச்சு, அது ஏதோ ஒரு காய் பேர் சொன்னாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். ஸோ இது மாதிரி அந்த மனோரஞ்சிதம் பூ நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதை வச்சு அப்படியே ஒரு மாலையாக கட்டியிருக்காங்க. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அழகாக இருந்துச்சு இந்த மாலை. ஸோ ஸ்மெல் நல்லா இருக்கும்.
மனோரஞ்சிதம் பூவே வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த உருண்டையும் அது என்னன்னு தெரிலங்க, அதுவும் மாலைக்கு கீழே அப்படியே கட்டியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நான் பார்க்கல, இதுவரையும் பார்த்ததில்ல. ஸோ இந்த மாதிரி இந்த காயெல்லாம் நான் பார்த்ததில்ல. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இதெல்லாம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சால் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பொக்கே ஃப்ளவர்ஸ் தான். கூட்டத்தை பாருங்களேன், அப்படியே உள்ளே போகவே இடமே இல்லைங்க, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது அன்னைக்கு.